தோழர் சி. துரைக்கண்ணு அவர்கள் தற்போது நம்மிடையே தன்னுடைய உரையை நிகழ்த்துவார்.
இந்த நூல் அறிமுக விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற பேராசிரியர் கல்யாணி அவர்களே, நூலாசிரியர் செங்குடி அவர்களே, பதிப்பாசிரியர் தோழர் நாகராஜன் அவர்களே, சிறப்புரை நிகழ்த்துவதற்காக வந்திருக்கிற பேராசிரியர் சுஜாதா அவர்களே, கவிஞர் அன்பாதவன் அவர்களே, மரியாதைக்குரிய விஜயா தாயன்பன் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, வாசகர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல முன்னுரைய பேராசிரியர் கல்யாணி அவர்கள் கொடுத்தார். ஏன்னா அவங்களுடைய தந்தையை எங்களுக்கு நீண்ட காலமாக தெரியும். எங்களை போன்றவர்களை எல்லாம் உருவாக்குவதற்கு மிக காரணமாக இருந்தவர். ஒரு சமூகத்தின் மீதும் சமூக மாற்றத்தின் மீதும் மிகப்பெரிய அக்கறை கொண்டிருந்தார். இன்னைக்கு அவங்கள்ட்ட இருக்கிற இந்த எழுத்து திறமையெல்லாம் அவர்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அவர் எப்போ வரும்போதும் ரெண்டு கவிதை எடுத்துட்டு வருவார். எங்களை சந்திக்க வருகிற போதெல்லாம் ஒரு கவிதையை எழுதிட்டு வருவார். அது அந்த சமூக பிரச்சனை கவிதைன்னா ஏதோ தோன்றுவதையெல்லாம் எழுதுவதல்ல, அவரை பாதித்ததை எழுதிட்டு வருவார். எங்கேயாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை பார்த்தோம்னா பஸ்லயே எழுதிட்டு வருவார். தோழர் இதை பாருங்க அப்படிம்பாரு. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த அவருடைய படைப்புகளை பற்றியதாக தான் இருக்கும். அப்படி வந்த கவிதைகளை எல்லாம் தொகுத்து தான் கொன்றை வெந்த தீக்கொன்றை என்ற ஒரு கவிதை தொகுப்பை கூட கொண்டு வந்தார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல சிறந்த படைப்பாற்றல் உள்ளவர், நிறைய வாசிக்கவும் கூடியவர். அந்த இதுல அந்த டிஎன்ஏ தான் சார் சொன்னார்ல டிஎன்ஏன்னு, அந்த டிஎன்ஏ தான் இப்படியான ஒரு ஆராய்ச்சியை செய்ய வைத்திருக்கிறது. அதுல குறிப்பா எதை ஆராய்வது அப்படிங்கிறது என்னன்னா, பொது ஒரு சக மனிதனுடைய வலியை வந்து அதை ஒட்டிய ஒரு ஆராய்ச்சியை நடத்துவது என்பதுதான் இருக்கிற ஆய்வுகள்லேயே மிக உன்னதமானது. நம்ம இதுல ராமாயணத்துல எடுத்துக்கிட்டு, மகாபாரதத்துல எடுத்துக்கிட்டு, சங்க இலக்கியங்கள்ல இருந்து எடுக்கிறதுங்கிற மாதிரி அது ஒரு போக்கு அது. ஆனா நம் பக்கத்து நாட்டுல நம்ம கூப்பிடும் தூரத்தில் உள்ள ஒரு கூட்டத்துல அவ்வளவு பெரிய வலிகளை சுமந்து நின்ற அந்த மக்களை பற்றியான இதை தேடுறது இருக்குல்ல, இந்த ஆய்வு கூட எளிதாக நான் பார்க்கிறேன். அதை பார்க்கும்போது அதற்காக அவங்க அந்த தரவுகளை தேடி போனது இருக்குல்ல, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு விஷயத்தை நம்ம ஆட்கள் பாதுகாக்கிறதுலாம் அவ்வளவு சாதாரண உணர்வு இல்லை. அதை அவரவர் வச்சிருக்கிற ஆளு கொடுக்கவும் மாட்டாங்க. ரெண்டு விஷயம் இருக்கு. அதை சும்மா கூட வச்சு பூட்டி வச்சிருப்பாங்க, அல்லது ஒரு மூலையில தூசு படிஞ்சு கிடக்கும். ஆனா இப்படியான ஒரு பணிக்கு கேட்கிற போது அதை மனமுந்து கொடுப்பதும், அதுக்காக அவங்களே ஒரு அரசு பணியில இருக்கிறவங்க அதை தேடி தேடி போய் அதை வாங்கி அதுக்கு பிறகு அதை பிரதி எடுத்து, சிலர் அதை கொடுக்க மாட்டாங்க, பிரதி எடுத்துக்கிட்டு திருப்பி கொடுக்கணும்.
அதை கொண்டு வந்து அதுக்கு பிறகு பண்றதுங்கிறது, இது ஒரு ஆய்வாளரா ஒரு தொடர்ச்சியா வந்து கல்லூரியில ஒரு ஆசிரியரா பேராசிரியரா இருக்கிறவர்களுக்கு எளிதான காரியம்தான். ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு ஆய்வு மனநிலையிலே இருக்கிறவங்க. அதுக்கான தரவுகள் கிடைப்பது என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்படி வந்து நூற்றுக்கணக்கான எண்ணிலடங்கா அந்த பிரதிகளை எல்லாம் தேடி வெளிநாடுகளிலிருந்தெல்லாம் அதை தருவித்து அப்படி ஒரு மிகச்சிறப்பான பணியை செய்திருக்கிறார்கள். இது ரொம்ப, ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்த 2003ல இருந்து அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா, இப்ப எங்களை போன்றவர்கள்லாம் அந்த மாதிரி மாணவ பருவத்திலேருந்தே இயக்கங்கள்ல தொடர்ச்சியா தொடர்புல இருந்ததுனால எங்களுடைய கவனங்கள் எல்லாம் இந்த பணிகளோட அந்த அவர்களுடைய ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நாங்க நிறைய உதவியா இருந்திருக்கிறோம். அது ரொம்ப ஆறுதலான ஒரு விஷயம். அது ஒரு ஈழத்தோழருக்கு அவ்வளவு நெருக்கடியில அவரு லண்டன்ல இருந்தாரு. ஆனா அவரு ஒரு பெண்ணை காதலித்த பெண் வந்து கொழும்புல இருக்காங்க. அந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் நடத்தி ஆகணும். இவர் கொழும்புக்கு போகவே முடியாது. அங்க தேடப்படும் லிஸ்ட்ல இருக்கிறார் அவர். அப்ப நேரா அவங்கள திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வர வச்சு, இவரை லண்டன்ல இருந்து வர வச்சு, என்னுடைய இல்லத்திலேயே வச்சு அவங்களுக்கு திருமணம் பண்ணியாச்சு. ஆனா இவங்க அவரோட லண்டன் அனுப்புறதுல சிக்கல். இந்த திருமணத்தை பதிவு செஞ்சாதான் அனுப்ப முடியும்ட்டாங்க. அப்ப எங்கேயாவது பதிவு செய்யணும்னா இவங்கள்ட்ட உள்ள எல்லா தரவுகளும் வந்து கொழும்பா இருக்கு. ஆனாலும் துணிச்சலா என்ன பண்ணோம்னு நேரா ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு போயிட்டோம். இந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டுல அது ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு. இங்க ஒரு சிறுதர் திருமணம் அங்கீகரிக்கப்படுறது இருக்கிறதுனால நாங்க இந்த மாதிரி என்னுடைய தலைமையில் தான் திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் ரெடி பண்ணிக்கிட்டு போனோம். அந்த ரெஜிஸ்டார் பார்த்தீங்கன்னா அப்படி மிரள்றாரு. என்ன சார் இது கொழும்பு அட்ரஸ் இருக்கு, நீங்க அப்ப வார் வந்து ரொம்ப உக்கிரமா இருக்கு அந்த நேரம். அப்புறம் ஒண்ணு என்னோட பர்டிகுலர்ஸ் எல்லாம் கொடுத்து, நான் இங்க ஒரு ஆபீசரா இருக்கோம், அதனால நீங்க எதுவா இருந்தாலும் என் பேரை சொல்லுங்க, நான் தான் திருமணம் எல்லாம் பண்ணி வச்சோம், எங்க உறவினர் அவங்க அப்படின்லாம் சொன்ன பிறகு அவர் கொஞ்சம் ஆறுதல் வந்துருச்சு. ஏன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் அட்ரஸ் இருக்குல்ல, ஏதாவதுன்னா கை காட்டலாம் அப்படின்னு. அப்புறம் பண்ணி அவங்களுக்கு திருமணத்தை பண்ணி வச்சோம். திருமணம் பண்ணா அதாவது அந்த வழிகளின் ஊடாக கூட அந்த போருக்கு பிறகு அவர்கள் சர்வதேச அளவுல எவ்வளவு பெரிய தொடர்புகள் வந்து அவங்களுக்கு வலுவா இருந்ததுங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப முக்கியமான காரணம். திருமணமெல்லாம் பண்ணி ஒரு பெரிய விருந்தெல்லாம் வச்சு அங்க நண்பர்கள்லாம் கூட்டி, அவங்க சம்பந்தமே இல்லாதவர்களுக்கு ஒரு திருமணம் நடக்குதாங்க, சம்பந்தம் இல்லாத ஒரு ஊர்ல. அப்ப அது சம்பந்தம் இல்லாத நண்பர்கள்லாம் வந்து வாழ்த்துறாங்க. வாழ்த்தி எல்லாம் பண்ணிட்டு அவங்கள சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்க சென்னைக்கு வரைக்கும் போயிட்டு வர்றோம் அப்படின்னு. சென்னைக்கு வந்துட்டு ஒரு 2 நாள் கழிச்சு திடீர்னு அந்த பெண் பேசினாங்க எனக்கு, அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. நல்லா இருக்கேன், நீங்க எங்க இருக்கீங்க? நான் லண்டன்ல இருக்கேன் அப்படின்னாங்க.
2 நாள் தான். அப்ப அவ்வளவு விரைவாக அவங்க வந்து எல்லாமே சரி பண்ணிக்கிட்டு இன்னொரு நாட்டுக்கு கூட போகிற அளவுக்கு வலிமை மிக்கவர்களாக அவர்களுடைய தொடர்புகள் இருந்ததுங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியம் அதுல. அப்ப உடனடியாக இவங்களுக்கு எல்லா வேலைகளையும் டக் டக், அன்னைக்கு பணம் வந்து ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுது. அதை அவர்கள் செய்ய தயாரா இருந்தாங்க. அப்படிலாம் பண்ணாதான் அவங்க சர்வைவ் ஆக முடியும். வேற எந்த ஆதாரமும் இல்லாத போது அவங்க வாழ்வாதாரத்திற்காக அதெல்லாம் ரொம்ப அழகா நூல்ல கொண்டு வந்திருக்காங்க. எப்படிலாம் அவங்க சிரமப்பட்டு என்ன பண்ணாங்க, அதன் ஊடாகவும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இல்ல ரொம்ப குறிப்பா நான் சொல்ல விரும்புறது ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளவு உரிமைகள் இங்கு இருப்பதாக நாம் பேசி கொண்டிருக்கிறோம், அங்க உரிமை இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம தலைவர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு முறை தமிழ் வழி கல்வியை பற்றி நாங்க பேசிட்டு இருக்கும்போது, ஒரு தமிழ் வழி கல்வி மாநாடு நடத்துறதுக்கான தயாரிப்பு வேலைகளில் ஈடுபட்டு இருக்கும்போது ஒரு ஈழத்தோழர் உட்கார்ந்து அதை கேட்டுக்கிட்டே இருந்தார். எல்லாம் முடிச்சுட்டு புறப்பட்ட பிறகு அவரு சொன்னாரு, தமிழ் வழி கல்விக்கு அவ்வளவு பிரச்சனையா அங்க இருக்கு தோழர் அப்படின்னாரு. ஆமா, நான் என்ஜினியரிங் தமிழ்ல தான் படிச்சேன் அப்படின்னாரு. எங்களுக்கு ரொம்ப ஷாக்கா இருந்தது. என்ன சொல்றீங்கன்னு. அல்ல இல்ல, அங்க ஒரு 20-30 வருடங்களாவே தமிழ்ல தான் இருக்கு, நான் பொறியியல் தமிழ்ல தான் படிச்சேன் அப்படின்னாரு. இங்க இதை பள்ளி கல்விக்கே இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாரு. ஏன் அவ்வளவு நல்லா கொடுத்துருக்கான், அப்புறம் நீங்க ஏன் போராடுறீங்க? என்ன, நாங்க இவ்வளவு இருந்தே கம்முன்னு இருக்கிறோம், உங்களுக்கு பொறியியலே 30 ஆண்டுகள் 3 10 ஆண்டுகளா இருக்குன்னா நீங்க ஏன் போராடுறீங்க அப்படின்னு. அதுதான் அந்த உரிமைகள் மேலும் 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 சுவைக்கும் போது ஒரு நாட்டினுடைய விடுதலைக்காக, எங்களுக்கு ஒரு விடுதலை பெற்ற பிரதேசம் வேண்டும் என்பதற்காக அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனா எவ்வளவோ அதில் பின்தங்கி இருந்தாலும் நாம் எல்லாமே பெற்றுவிட்டதாக நினைத்து மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நமக்கு இங்க அரசாங்கங்களே அப்படித்தானே இருக்காங்க. இதெல்லாம் நிறைய வழங்கி விட்டதாக அவர்கள் நினைக்கிறார்கள், நாமளும் பெற்று விட்டதாக நினைக்கிறோம். ரொம்ப இயல்பாகவே வாழ்க்கை கடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில அவங்கள ரொம்ப சார் இந்த அழகா இந்த bharathi puthakalayam ரொம்ப பாராட்டணும். இதை நம்ம வந்து ரொம்ப உயர்த்தி பிடிக்கணும். இதை ரொம்ப மக்கள் மத்தியில கொண்டுட்டு போகணும். ஒரு இயக்கம் அது. ஒரு புத்தகத்தை வந்து ஒரு இயக்கமாக நடத்துவது இருக்குல்ல, இங்க இன்னும் தேவையாக இருக்கிறது. இதெல்லாம் வராம இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? bharathi puthakalayam போன்ற ஒரு இயக்க ரீதியான புத்தக வெளியீட்டு நிறுவனம் இல்லைன்னா ஒரு இன்னும் கூட நம்ம ரொம்ப பின்தங்கி போயிருப்போம். ஏன்னா இப்ப வெறும் இவ்வளவு சூழல் இருந்து இங்க ஒரு பகுத்தறிவு மண்ணு எல்லாம் சொல்றோம் நம்ம. இன்னமும் புத்தக கண்காட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா சமையல் குறிப்புகளும் சாஸ்திர குறிப்புகளும் தான் அதிகமா விற்கிது. இதுதான் சொல்றாங்க. ஒரு நான் இப்ப நெய்வேலி புத்தக கண்காட்சியெல்லாம் நான் என்னுடைய மையக்குழுவிலே இருந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேல பார்த்துருக்கோம். எல்லாம் முடிஞ்ச பிறகு 10வது நாள் ஒரு ரெவியூ கூட்டம் நடத்தினோம்னா ஃபுல்லா அவங்க சொல்ற ஃபீட்பேக் சார் வெறும் அது மாதிரி நிறைய படித்தவர்கள், 22,000 தொழிலாளிகள் உள்ள இடம், அதிகாரிகள் தொழிலாளிகள், அங்கேயே கூட ஜோசியமும் சமையல் குறிப்புகளும் தான் அதிகமா போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல துணிஞ்சு ஒரு இயக்கம் தான் இதை எதிர் நீச்சல் போட முடியும். அதை வந்து ஒரு இயக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா நம்ம போன்றவர்கள் அதை பாராட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த நூல் வந்து உள்ளபடியே நம்முடைய குறிப்பாக ஆய்வாளர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு கையேடு இது. ஒரு பிரச்சனையை, மக்கள் சார்ந்த பிரச்சனையை எப்படி பார்க்கறது, இவ்வளவு நிறைய பிரச்சனைகளுக்கு பத்திரிகைகள்ல, ரேடியோக்கள்ல, ஊடகங்கள்ல எல்லாம் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை நம்ம கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். ஆனா அதையெல்லாம் தொகுத்து அதை வந்து ஒரு ஆய்வாளர்களுடைய பார்வையில அதை மக்கள்கிட்ட மீண்டும் கொடுப்பதும், அடுத்த தலைமுறை ஆய்வாளர்களுக்கான ஒரு பார்வையை கொடுப்பதும், ஆய்வு என்பது என்ன அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம், தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு ஆய்வுகள், முனைவர் பட்டம்லாம் எப்படி கிடைக்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், எங்களை விட. ஏன்னா கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இப்படி ஒரு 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 ஆய்வுன்னா என்ன அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு. அதை வந்து ஒரு புத்தகமாக, ஒரு ஆய்வாகவே ஒரு முன்மாதிரி வைக்க வேண்டிய ரொம்ப அவசியம் இருக்கு. அது இந்த நூல் வந்து மிகப்பெரிய ஒரு ஆய்வுக்கான கையேடாகவே இருக்கும். ஒரு ஆய்வு செய்ய தொடங்குற ஒருத்தருக்கு இந்த புத்தகத்தை முதல்ல படிச்சுட்டு அப்புறம் என்ன செய்யணுங்கிறத யோசி அப்படின்னு சொல்ற அளவுக்கான மிகச்சிறந்த ஒரு ஆய்வு, மிக பொறுப்பா செஞ்சிருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவங்கள்ட்ட உள்ள ஒரு பெரிய சிறப்பு, நல்ல ஆசிரியை. சார் சொன்ன மாதிரி அவங்க மாணவ பருவத்திலேன்னு தெரியும் எனக்கு. அவன் வந்து என்னோட இல்லத்துக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஒரு மாணவியா நான் சந்திச்சிருக்கேன். என்னுடைய குழந்தைகள் வயதிலேயே இருந்தாங்க. அதனால அவ்வளவு பொறுப்பா வந்து அவரை தோழரை பொறுத்தளவு, அவங்க தந்தையாரை பொறுத்த அளவுல அவ்வளவு வறுமையிலும் அந்த பெண் குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்ததை நான் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தேன். எவ்வளவோ நல்ல செட்டில்டா இருக்கிறவர்கள் கூட கல்வியின் அவசியத்தை பற்றி அவ்வளவு அக்கறை கொள்வதில்லை. ஆனா அவ்வளவு வறுமையான சூழல்லையும் ரெண்டு பெண் குழந்தையையும் மிகச்சிறந்த கல்வியை கொடுத்து இன்னைக்கு அவர்கள் வந்து சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது. ஏன்னா அந்த பொது வாழ்வில் ஈடுபடுகிறவர்கள் எல்லாம் நான் நிறைய இந்த சமூகத்துல வந்து ஒரு மோசமான முன்னுதாரணமாக காட்டுவார்கள். பாத்தியா அப்படி போனா சமூகம் அது இதுன்னு அலைஞ்சான் ஒண்ணு கூட உருப்பில்ல பாரும்பா. அந்த மாதிரி இல்லாம அவர் உள்ளபடியே அப்படி செய்ததனுடைய விளைவுதான் இவர்கள் நல்லா வந்தது. ஏன்னா எல்லா தோழர்களும் அந்த பிள்ளைகளுடைய கல்விக்காக பெரிய அளவில் அப்படி உதவிகளை பெற்றுதான் கல்வியை கொடுத்தார் அவர். எல்லாவற்றிலும் கல்வி முக்கியமானது அப்படிங்கிறதுல அவ்வளவு உறுதியா இருந்தார். அவ்வளவு ஒரு சிறப்புமிக்க தோழர். தன்னுடைய வாழ்நாள் முழுமைக்கும் சமூக மாற்றத்திற்காகவே நின்றவர். அவருடைய குழந்தைகள் இன்றைக்கு அதே சமூக மாற்றத்திற்காக மிகச் சிறப்பாக இருக்கிறார்கள் என்பது உள்ளபடியே மன நிறைவானது, பாராட்டுதலுக்குரியது. இந்த நூலை நீங்கள் எல்லோரும் படிக்க வேண்டும். மிகச்சிறந்த, நான் வாசிச்சேன், மிகச்சிறந்த ஆய்வு அது, மிகச்சிறந்த ஆய்வு கையேடு. அதை ஆசிரியர் பெருமக்கள் அவசியம் படிக்க வேண்டும். நம்முடைய மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். அடுத்த தலைமுறையினருக்கு இது கையேடாக விளங்க வேண்டும் என்று சொல்லி நான் அவர்களை பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.